இல்லை, மும்மொழி கொள்கையில் இவங்க ரெண்டு பேருக்கு என்ன நிலைப்பாடு இருக்குது? திமுக அதிமுகவுக்கு என்ன நிலைப்பாடு? திமுக இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா மும்மொழி கொள்கைன்னு சொல்லுதுன்னு பேசுகிறாங்க. அவங்க கூட இருக்க காங்கிரஸுக்கு இந்த மொழி கொள்கையில் என்ன நிலைப்பாடு? தம்பி, புதிய கல்விக் கொள்கையில் காங்கிரஸுக்கு என்ன நிலைப்பாடு? முத முதலாக இந்தியை திணிச்சது யார்? பாரதிய ஜனதா திணிக்குது. அந்த பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தது யார்? இந்த ரெண்டு கட்சிகள் தானே. அப்புறம் என்ன உங்களுக்கு திடீர்னு மும்மொழி கொள்கை, இந்த இந்தி எதிர்ப்பு இதெல்லாம்? எவன் இந்தியை திணிச்சானோ அவனோட வலுக்கட்டாயமாக தேர்தல் வெற்றிக்காகவும் அரசியல் லாபத்துக்காகவும் போய் கூட கூட்டணி வச்சிங்க, எதிர்ப்பு இல்லாமல் உள்ள வந்துட்டு. அதுதானே இங்கே இங்கே இந்த நாடகத்தை வந்து இப்போ தேர்தல் நேரத்தில் போடுறது. ஒருத்தர் இந்தி வேணும்னு ஒரு ஒரு கட்சியை எடுத்துக்கிறது, இந்தி கூடாதுன்னு சொல்லுது. எந்த இடத்துல இந்தி இல்லைன்னு சொல்லுங்கள். இந்த கட்சி திராவிட கட்சிகளின் ஆட்சியில் எந்த இடத்துல இந்தி இல்லை? எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. பத்தாக்குறைக்கு இந்திக்காரனில் ஒன்றரை கோடி கொண்டாந்து இறக்கிட்டீங்க. நீங்கள் வாங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். அங்கே பக்கத்தில் இருக்கிற கடைகள்ல எல்லாம் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகைகளில் என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட எல்லா இடங்கள்லையும் நீங்கள் வந்து இந்தியை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் இத்தனை மொழிவழி மாநிலங்கள், அந்த நிலத்தில் வாழக்கூடிய பல்வேறு தேசிய இனங்கள், ஒரு பன்மகை தன்மை கொண்ட ஒரு நாடு இது. இந்த நாட்டினுடைய தனிச்சிறப்பே உலக நாடுகளின் பார்வையில் பல மொழி பேசக்கூடிய பல கலை இலக்கிய பண்பாட்டு வாழ்வியல் முறையை கொண்ட இனங்கள் ஒரே நாட்டுக்குள் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டுக்கு இருக்கிற தனிச்சிறப்பே, பெருமையே, அழகே அதுதான். அதை சிதைக்கிறதுக்கான வேலையை தான் இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்கிறார். அதாவது இதை எதிர்த்து பேசுகிற நம்மை தேச துரோக குற்றம் வாங்க, உண்மையிலே தேச துரோகம் செய்கிறது, நாட்டை பிரித்தாள துண்டாட துடிப்பது இவர்கள் தான். நீங்கள் அவரவர் அவரவர் வீட்டில் அவரவர் வாழ்வது அதான் இங்கே நீங்கள் அதுக்குத்தான் தனித்தனி மாநிலங்கள். இப்போ நாம் என்ன கேட்குறோம், இந்தியை நாங்கள் கட்டாயம் படித்தாகணும், மூணாவது மொழி ஒன்று இருக்கணும்னா மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கான தேவை, அதற்கான அவசியம், அதற்கான காரணம் என்னன்னு யார் விளக்குவாங்க? மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதுக்குள்ள அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? அதுக்கான தேவை என்னவா இருந்தது? என்னவா இருந்தது?
ஒரே மொழி நாடங்களும் இந்தி. இந்தியாவில் இத்தனை மொழி இருக்கும்போது நான் ஏன் அந்த இந்தியை மட்டும் படிக்கணும்? ஏன் நான் தெலுங்கு படிக்கக்கூடாது? நான் ஏன் வங்காளம் படிக்கக்கூடாது? நான் ஏன் போஜ்பூரி, மகாராஷ்டிரா, இந்த மணிப்பூர் இதெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கிற கூடாது? ராஜஸ்தானிலாம் தனி மொழி தானே, பீகாரி தனி மொழி, பஞ்சாபி தனி மொழி, அதையெல்லாம் நான் ஏன் படிச்சுக்கூடாது? நான் ஏன் கன்னடம் இந்த மலையாளம் கற்றுக்கக்கூடாது? அது ஏன் உங்களுக்கு அதில் என்னது? இந்த இந்தியை மட்டும் சொல்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் உங்கள் மொழி எப்படி உங்களுக்கு உயர்வாக இருக்கோ அது மாதிரி தானே எனக்கு என் மொழி. அப்போ நீ அதை ஏன் படிச்சுக்கிறணும்னு சொல்லலை, நீ ஓ மொழியை மட்டும் இந்தி படிக்கணுங்கிறதுக்கான தனி காரணம் என்ன? அதுக்கு என்ன, அதுக்கு சிறப்பு காரணம் என்ன? இந்த மும்மொழி கொள்கையில் ஏன் என் மொழி தமிழ் இல்லை, ஏன் கன்னடம் இல்லை, ஏன் தெலுங்கு இல்லை? இது இது இந்த கேள்விக்கு பதில் இருக்கா இல்லையா? யாரு இந்த நாட்டின் இறையாண்மையை ஒருமைப்பாட்டை சிதைப்பதற்கு வேலை செய்கிறதுன்னு மட்டும் நீங்கள் அறிவார்ந்த பெருமக்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும். இது பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இணைந்து வாழக்கூடிய ஒரு ஐக்கியம், ஒரு ஒன்றியம். அதை ஒரே மொழியை நீங்கள் வச்சு அதில் கொண்டு வர்றதுங்கிறது இந்த நாட்டை கூறு போட துண்டாட துடிக்கிற வேலை. அது அந்த முதல்ல அதை விடணும். இங்கே யார் இந்தி கற்கலைன்னு பாருங்க, அவசியப்படும் போது விரும்பினால் கற்கிறார். நம்ம பிள்ளைகள் அதிகப்படியாக பிரெஞ்சு கற்றுக்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு ஆங்கிலம் விரும்பி ஆங்கிலம் படிக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆபத்தே ஆங்கிலம் பயிற்று மொழியானதுல தான் பேராபத்தாக வந்துட்டு.
அந்நிய மொழி ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நீங்க ஏன் இந்திய மொழி இந்தியை எதுக்குறீங்க?
ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்றதுன்னு இல்லை, நீங்கள் இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த பைத்தியக்காரன் சொல்லி கொடுத்தது? எந்த பைத்தியக்காரன் உங்களுக்கு சொன்னது இந்தி மொழி இந்திய மொழி? யார் சொன்னது? இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் சொல்றார். இந்த நாட்டின் பிரதம அமைச்சர் இருக்கார்ல, நாங்கள் சொல்ற கருத்தை உலக நாடுகள்லாம் சொல்லி வர்றார். உலக மொழிகளின் முதன் மொழி தொன்மையான மொழி தமிழ், எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறார். இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து நீங்கள் அறியலாம்ங்கிறார். அந்த மொழிக்கு நீங்க கொடுத்த முன்னுரிமை என்ன? இந்தியாவின் முதல் மூ முதன் மொழி தொன்மையான மொழி இந்தின்னு பேசுறது எவ்வளவு வரலாற்று மொழியியல், மொழி வரலாறு, மொழி புரிதல் இல்லாமல் ஆய்வு தெரியாமல் பேசுகிற ஒரு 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 பதில் அது, ஒரு செய்தி அது. எப்படி நீங்கள் பதிவு பண்ணுறீங்க? இந்திய மொழி இந்தின்னு உங்களுக்கு எந்த சாசனத்தில் இருக்குது? யார் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு? அதிகபட்சமாக எந்த மா எத்தனை மாநிலங்களில் இந்தி பே தாய்மொழியாக இருக்குது? மகாராஷ்டிராவில் என்ன மொழி? பீகாரில் என்ன மொழி? ராஜஸ்தானில் இந்தி போல இருக்கும் இந்தி. அது இது தேவையற்றது. இந்திய மொழி இந்தின்ற கற்பிதமே ஆபத்தானது, ஆபத்தானது. நீங்கள் இந்தி இங்கிலீஷை வந்து ஒரு பயன்பாட்டு மொழியாக நம்ம எடுத்துக்கிறோம். அது கெடுவாய்ப்பாக வெள்ளைக்கார ஆண்டுட்டதுனால இங்கே வந்து வந்துடுச்சு. இன்னைக்கு பல நாடுகளில் பிரான்ஸ், ஜெர்மனி, சுவிஸ் போன்ற நாடுகளில் ஆங்கிலம் எடுபடுதா? பிரெஞ்சு நீங்கள் பிரான்ஸில் போய் இங்கிலீஷில் பேசிடுவீங்களா? நான் வச்சிருக்கேன். வழி கேட்டேன், வழி சொல்ல மாட்டேன்ட்டான் அவன். அவன் பிரான் பிரெஞ்சில் தான் பேசுவான். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறாம நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு மாநிலத்தில் பேசுகிறதுனால அந்த மொழியை எல்லா நாடங்களும் திணிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அது ரொம்ப தப்பு. நீங்கள் நாங்கள் விரும்பினால் கற்கிறோம், விரும்பினால் கற்கிறோம். அதில் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் எங்கள் பிள்ளைகள் முப்பத்தாறு லட்சம் நாங்கள் வாழ்கிறோம், முப்பத்தாறு லட்சம் வாழ்கிறோம். எல்லா மாநிலங்களையும் பரவி வாழ்கிறோம். அங்கே இங்கேருந்து கற்றுக்கிட்டு போய் எங்கே குடியேறணுமா, அங்கே போனவொன்னே ரெண்டு மூணு மாதத்தில் அந்த மொழிகளை கற்றுக்கிட்டோம், அவ்வளோதான். இன்றைக்கி எங்களுடைய காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட இந்திய குடிமை பணிக்கு படிச்சுட்டு வந்த மாவட்ட ஆட்சியாளர்கள்லாம் மற்ற மாநிலங்கள் போய் பணி செய்யும்போது அங்கே போகும்போது வட இந்தியாவுக்கு அந்த மொழி தேவைப்படுது, கற்றுக்குறாங்க, அவ்வளோதானே. இது நீங்கள் கட்டாயமாக படிக்கணும். அது வந்து இந்திய மொழி, அது மும்மொழி கொள்கையில் அது ஒரு கொள்கை மொழியாக இருக்குதுங்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. அது தேவையற்ற சிக்கலை உருவாக்கும். இந்த திராவிடர்களை நீங்கள் நம்பாதீங்க. இது இந்த தேர்தலுக்காக நடிக்கும்
சரி, அண்ணன் இன்னொரு கேள்வி.
இப்ப நீங்க வந்து
நடிக்கும். நீங்கள் இந்த சிக்கலை அன்னைக்கே முற்றுப்புள்ளி வச்சிருந்துருக்கணும். இத்தனை ஆண்டுகளாக கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரங்களை இருந்து அன்னையிலிருந்து பிரச்சனை. இந்த மொழிக்காக இந்தி திணிப்புக்காக போராடி எண்ணூறு பேருக்கு குறையாம செத்துருக்கா. நீங்கள் பதினெட்டு பேர் தான் கணக்கில் காட்டியிருக்கீங்க. அத்தனை பேரோட உயிர் தியாகம் பைத்தியக்காரத்தனமாயிருக்கு. உன் மொழி உனக்கு, என் மொழி எனக்கு. ஒரு தொடர்புக்கு ஒரு மொழி வேணும். அது ஏற்கனவே ஆங்கிலம் இருக்கு, அப்ப அவசியம் இல்லை, அவ்வளவுதானே.
இந்த உரிமைக்காக
அது
அண்ணா, அப்புறம் இன்னொன்னு
நீங்க வந்து திமுகவோட கைகோர்த்து போராட்டங்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
திமுக திமுகவை நான் தனித்து நின்று நான் நான் இந்தி திணிப்புக்கு எதிராக பேரணி நடத்தினேன்.
இல்ல நீங்களே தனித்து நின்று போராட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
திமுக எனக்கு அனுமதி எங்கே கொடுத்துச்சு தெரியுமா? உண்மையில உளமாற ஏத்தான் நீ எங்கே கொடுத்துருக்கணும்? எந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லையா இங்கே தள்ளி விட்டீங்க. உளமாற இந்தியை திமுக எதிர்க்குதா? எதிர்க்குதுன்னா நீ இதுக்கு சாவர் சவுகார்பேட்டையில் இந்தியில பேசி வாக்கு கேட்டீங்க. எதுக்காக இந்தியில சூரொட்டி விட்டீங்க? எதுக்காக ஈரோடு கிழக்கில் இந்தியில சூரொட்டி ஒட்டி வாக்கு கேட்டீங்க? எதுக்காக கேட்டீங்க? உங்க பிள்ளைகள் நீங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்துல இந்தி மொழி பாடமா இருக்கா இல்லையா? தமிழ் இருக்கா, இந்தி இருக்கா?
சார், இப்போ முப்பதாயிரம் ஸ்கூல்ல வந்து தமிழ் நீங்க அப்போ இப்போ எதுக்குறீங்களே, அப்போ முப்பதாயிரம் ஸ்கூல்ல தமிழை கட்டாயமாக்குறதுக்கு நீங்க வற்புறுத்தி இருக்கலாமே.
இந்த வற்புறுத்தி என்ன, நீங்கள் இப்போ இப்போ உங்கள் மூலமாக வற்புறுத்துறேன், வற்புறுத்துகிறேன். தமிழை பயிற்று மொழியாக கொண்டாங்க, பாடமொழியாவது கொண்டாங்க சொல்லிட்டு வற்புறுத்திட்டேன், கொண்டு வந்துடுவாங்களா? இவங்களை ஒழிக்காமல் நீங்கள் எப்படி தமிழை போயிட்டு இருப்பீங்க? நீங்கள் அரசு பள்ளியில் அரசு பள்ளியில் கொஞ்சம் கொஞ்சம் தமிழை படித்து கொண்டிருந்த பிள்ளைகளையும் கடைசியாக அதை ஆங்கில வழி கல்வியாக மாற்றி கடைசி சவப்பெட்டிகளை தமிழை அடக்கி உள்ளே போட்டு கடைசி ஆணி அடித்தது இவங்க தான். கல்வியை தனியார் முதலாளிகளுக்கு விற்றுவிட்டு அவன் வியாபாரம் பண்ணுறவன் எதை படிக்கிறது, மக்களுக்கு ஒரு ஒரு மோகம் இருக்குது. ஆங்கிலம் ஒரு மொழி, அது அறிவல்லங்கிற புரிதல் இல்லை. அது லாங்குவேஜ் தானே ஒழிய அது நாலேஜ் இல்லைங்கிற புரிதல் இல்லை. அதனால இங்கிலீஷ் படிக்கிறது இங்கிலீஷ் படிக்கிறதுன்ட்டு அதில் ஒரு மோகத்தில் எல்லாரும் தனியார் பள்ளிகளை நோக்கி படையெடுக்க, அரசு பள்ளியில் கூட ஆங்கில தமிழ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. தமிழ் பயிற்று மொழியாக இருந்தது, ஆங்கிலம் பயிற்று மொழியாகி தமிழ் பாடமொழியாக மாறிச்சு. அப்புறம் தமிழ் விருப்ப மொழியாக மாறிச்சு. எந்த தமிழனும் விரும்பாமல் போயிட்டான். இப்போ இங்கிலீஷ் படிக்கிறதா ஒரு அறிவுன்னு ஒரு பொது புத்தியில் ஏற்றுனதுனால இந்த சிக்கல். இப்போ ஹிந்தி படிப்போம், எதுக்கு ஒரு காரணம் சொல்லுங்கள். இந்தியை நீங்கள்லாம் படிக்கணும் ஏன் அப்படின்னு இருக்குல்ல.
அடுத்த கட்ட வளர்ச்சின்னு சொல்றாங்க சார். அது
எதையாவது பேசுகிறது. எந்த நாடு வளர்? india. இந்தியாவில் ஹிந்தி ஹிந்தி கேட்கறது ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் நீ வளர்ந்துட்டியா?
சொல்றாங்க, ஹிந்தி படித்தால் அடுத்த கட்ட வளர்ச்சி.
அப்புறம் எதுக்குடா இங்கே வந்து தட்டேந்திக்கிட்டு இருக்க? ஒன்றரை கோடி பேர் இங்கே என் வீட்டில் வந்து இங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்கு வேலை செஞ்சுடா? என்ன வளர்ந்துட்டா நீ? என்ன வளர்ந்துட்டா நீ? நீங்கள் வாங்க வட india முழுக்க பார்ப்போம். வீடு இருக்கா? இல்லை எதில் வளர்ந்துருக்க நீ? எதில் வளர்ந்துருக்க? மருத்துவத்திலையா இல்லை கல்வியிலையா?
கல்வி கற்காதவர்கள் கல்வி கற்றவர்கள்
வயிற்றுக்காரத்தனம் பண்ணக்கூடாது. ஏதாவது பேச்சு வளர்ந்துருக்கு. வந்து நாடு நாடே பிச்சைக்கார நாடா இருக்கு. வளர்ற பட்டியலே இல்லை india. வளர்ற பட்டியலில் india இருக்கா? பட்டினி, உலக பட்டினியில் இருக்கிற நாடுகளின் குறியீடுல எவ்வளவு எத்தனாவது இடத்துல இருக்கு? ஊழல்ல தலை சிறந்த நாடு, பசி பட்டினியில் தலை சிறந்த நாடு india. இந்த வளருது வளருதுன்னு வெறும் வெற்று வார்த்தையை வச்சு பசப்பிக்கிட்டு இப்படியே பேசிட்டு இருக்கிறத எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு இருக்கீங்க?
கல்வி நிதி நிறுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு
வளர்ந்த நாடு சொந்தமா ஃப்ளைட் வச்சிருக்கியா?
நிரந்தர முடிவு என்ன சார்?
சொந்தமா சொந்தமா ஃப்ளைட் வச்சிருக்கியா? ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுவா, ஃப்ளைட் எவன் ஓட்டுவான்? ஃப்ளைட் எவன் ஓட்டுவான்? திருச்சியில கட்டியிருக்கா அத்தனை பலாயிரம் கோடியை போட்டு ஏர்போர்ட்டு. யாரோட ஃப்ளைட்டு? அது யாருக்கான லாபத்துக்கு கட்டப்பட்டது? மக்களுக்கான சேவையா, முதலாளிக்கான லாப தேவையா? யாரை ஏமாத்திக்கிட்டு எத்தனை நாளைக்கு ஏமாத்திட்டு பண்ணி வளருது வளருதுன்ட்டு அமெரிக்காவில் அங்கிருந்து திருப்பி என்ன பண்ணாலும் கொண்டு வர இறக்க உன் நாட்டு குடிகளை இறக்க வானூர்தி வச்சிருக்கியா?
நம்ம கூச்சலிட மட்டும்தான் சார் முடியுது, அதை தடுத்து நிறுத்த முடிய மாட்டேங்குது சார் நம்மளால.
எதையாவது எதையாவது கூச்சல். அதுதான் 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 மாறுதல், அதுதான் மாறுதல்.
அதுக்குதான் நம்ம என்ன செய்யணும்?
இலங்கையில நடந்தது, பங்களாதேசில நடந்தது, இங்க நடக்கும். எழுதி வச்சுக்க, நடக்கும், எழுதி வச்சுக்கிறது.
சார், மூன்றாவது மொழியாக இந்தி வந்து
நான் இப்ப என்ன பண்ணேன்,
வேண்டிய அவசியம் இல்லைன்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு.
மூன்றாவது
மூன்றாவது மொழியை ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி தான் படிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இல்ல, ஏதாவது ஒரு மொழி கத்துக்கலாம்னு சொல்றோம்னு சொல்றாங்க.
ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கலாம்.
ஏதா ஏதாவது ஒரு மொழி கற்றுக்கிறத நாங்கள் கற்றுக்க நீ நீ ஒன்றும் அறிவுறுத்த தேவையில்லை, சொல்ல முடியல, நாங்கள் கற்றுக்கிட்டு தானே இருக்கோம்.
அதான் இந்திய மொழி ஏதாவது.
ஏதாவது ஒரு மொழி கற்றுக்குன்னு அதில் இல்லையே.